Mayiladuthurai மாவட்டம் முருகமங்கலம் என்ற இடத்தில் பழவாற்றின் கரையில் மூன்று இடங்களில் உடைப்பு ஏற்பட்டு வயல்களுக்குள் தண்ணீர் புகுந்தது. வங்கக்கடலில் ஏற்பட்ட ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த பத்தாம் தேதி இரவு தொடங்கி பதிமூன்றாம் தேதி வரை தொடர்ந்து பலத்த மழை பெய்தது. இதன் காரணமாக தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கிய நிலையில் ஆறுகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. முக்கிய வடிகால் ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு நிலையில் காவிரி ஆற்றின் கிளை ஆறுகளில் ஒன்றான பழவாற்றில் பல அடி உயரத்திற்கு தண்ணீர் பாய்ந்து செல்கிறது. இந்நிலையில் முருகமங்கலம் என்ற இடத்தில் ஆற்றின் இடது கரையில் மூன்று இடங்களில் உடைப்பு ஏற்பட்டு வயல்வெளிகளுக்குள் தண்ணீர் புகுந்துள்ளது. தஞ்சை, அரியலூர் மாவட்டங்களில் தண்ணீர் தற்போது ஆற்றின் வழியே வடிந்து வருவதால் தண்ணீர் மட்டம் குறையாமல் உள்ளது. பொதுப்பணித்துறை சார்பில் கரைகளை அடைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. மேலும் மழை பெய்தால் பாதிப்பு அதிகமாகும் என அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர்.